ஒரு நாளைக்கு உங்களுக்கு டீனா எவ்வளவு முக்கியமா இருக்கு?
எங்களை மாதிரி ஆளுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் காலையில 9 மணிக்கு கடை திறப்போம். நைட்டு 9 மணி வரைக்கும் அந்த கடையில தான் நிற்கணும், ஒர்க் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களால் வந்து நிறைய எனர்ஜி தேவைப்படும். அந்த எனர்ஜி எங்களுக்கு எப்படி கிடைக்குன்னா டீல இருந்து தான் கிடைக்குது. அப்போ எங்களை மாதிரி ஆளுங்களாம் வந்து டீன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இன்றியமையாத ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் இந்த டீ ரேட்லாம் வந்து ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல டீலாம் வந்து வாங்கி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 5 ரூபா 6 ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு டீலாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா 15 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இதுக்கு வந்து டீ கடைக்காரங்க காரணம் இல்லை, எல்லா பொருளும் விலைவாசி ஏறுது, அதனால டீயும் சேர்ந்து விலை தான் ஏறுது. இதுல பெரிய வருமானமும் டீ கடைக்காரங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. மக்கள் அன்றாட தேவையான என்ன விஷயம் அதுதான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம நாட்டுல முதல்ல இலவசத்தை கொடுக்கறத தடுக்கணும். இலவசத்தை கொடுக்கறத தடுத்தாலே நம்ம நாட்டுல மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படும். அந்த இலவசத்தை கொடுக்க கொடுக்க தான் ஒவ்வொருத்தரோட விலைவாசியும் மக்களால் கொடுக்க முடியாம ஒவ்வொரு பொருளும் ஏறுது. ஸோ அரசாங்கம் என்ன பண்ணணும், இலவசத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு மக்களுக்கு தரமான பொருளை நியாயமான விலையில கொடுக்க அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும். அப்படி ஏற்பாடு செஞ்சீங்கன்னா டீ விலை மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை முதல் கொண்டு எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும்.